தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியை குரு, சுக்கிரன், சனி பார்க்குறது. நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ எந்த விஷயத்துலையும், உங்களுடைய ஜாபாக இருக்கட்டும், உங்களுடைய பிஸ்னஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எஃபர்ட் எடுங்க, கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த வாரம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு குருவோட நட்சத்திரத்தில் இருக்க எஃபர்ட் எடுங்க. அத்தனை விதமான சோஷியல் மீடியாவை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீங்கள் பயன்படுத்துவதற்கான வாய் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிறையா இருக்குது. இந்த வாரம் தேடுதல் எவ்வளவுக்கு இருக்கோ ஃபியூச்சரில் அவ்வளோக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, உறவுகளை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். இல்லைன்னா உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் எதிர்பாராத பயணம் இருக்குது. அந்த பயணம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த வாரம் அந்த பிஸ்னஸில் சுமாரான லாபம் தான் இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலை அல்லது பார்ட்னர் லாபம் அடைவார். இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் யாருக்கெல்லாம் திருமணம் தள்ளி போயிட்டுருக்கோ இந்த வாரம் திருமணத்திற்கான வாய்ப்பு அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் டெஃபினட்டாக நடப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரம் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கெடுவதற்கான சுச்சுவேஷன் இருக்கனால எல்லா விஷயத்துலையும் அடக்கி வாசிங்க. உங்களுடைய எட்டாம் இடத்துல சூரியன் புதன் இருக்காங்க. குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லையும் கவனம். அது மட்டுமல்ல, இந்த வாரம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் சனி பகவான் பார்க்கறது, ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். எனக்கு வயசாயிருச்சு வேலை கிடைக்குமாங்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. வேலையை விட்டு வெளியில் வந்தவங்க, வெளியேற்றப்பட்டவங்க, மழைவங்க நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வேலை உண்டு. இந்த வாரம் ரொம்ப அவசரம் அவசியம் இருந்தாலுடைய கடன் வாங்குறதெல்லாம் முதலே சொன்ன மாதிரி தள்ளி போடுங்க, இது ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, நல்ல ஒரு வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த உங்களுக்கு வேலையாட்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. வீட்டில் ஏதாவது பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது வளர்ப்பதற்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ஹையர் ஸ்டடியில் கவனம் செலுத்துங்க. குறிப்பாக இந்த வாரம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். அது மட்டுமல்ல, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருங்க. இந்த வாரம் முழுவதுமே சிவ வழிபாடு, அது மட்டுமல்ல பெருமாளுடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம்.